அடச்சே, நம்ம சிஎஸ்கேனால செல்ல பிள்ளைங்க துசார் தேஷ்பாண்டே, தீபக் சாகர் ரெண்டு பேரையுமே எடுக்க முடியாம போயிடுச்சேப்பா. இன்னைக்கு வந்து துசார் தேஷ்பாண்டே ஆக்ஷனுக்கு வந்தவுடனே நம்ம சிஎஸ்கே தாங்க ஃபர்ஸ்ட் எடுக்க ட்ரை பண்ணோம். எப்படியாவது சிஎஸ்கே எடுத்துருவாங்கன்னு பார்த்தா ராஜஸ்தான் வந்து சிஎஸ்கே கூட பயங்கரமா போட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களெல்லாம் நாங்க எடுக்க விட மாட்டோம், நீங்க மட்டும் எங்களோட பவுலர் அஸ்வின் எடுத்தீங்களே, அதே மாதிரி நாங்க உங்க கூட போட்டி போடுவோம்னு விடாம போட்டி போட்டுட்டே இருந்தாங்க. சரி, எப்படியும் சிஎஸ்கே எடுத்துருவாங்கன்னு பார்த்தா கடைசியில ராஜஸ்தான் வந்து துசார் தேஷ்பாண்டேக்கு ஆறரை கோடி பிட் பண்ணிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே சிஎஸ்கே இல்லப்பா இதுக்கு மேல நாங்க போக விரும்பல, நீங்களே துசார் தேஷ்பாண்டே எடுத்துக்கோங்கன்னு சொல்லி நம்ம வந்து ஒதுங்கிட்டோம். சரி, நம்ம துசார் தேஷ்பாண்டே தான் எடுக்கல, தீபக் சாகரை எப்படியும் சிஎஸ்கே எடுத்துருவாங்கன்னு ரொம்ப கான்பிடண்டா வந்திருந்தோம். ஆனா மும்பை இருந்துகிட்டு நாங்க அவ்வளோ ஈஸியா அவங்கள எடுக்க விட்டுருவோமா, நாங்க உங்க கூட போட்டி போடுவோம்ப்பான்னு அவ்வளோ நேரம் ஆக்ஷன்ல கம்முன்னு இருந்த மும்பையே தீபக் சாகர் வந்தவுடனே தீபக் சாகரை ஒன்பதே கால் கோடி கொடுத்து எடுத்துட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு வருத்தமா போயிடுச்சு. இந்த ரெண்டு பிளேயர்ஸ்ல யாராவது ஒரு பிளேயர் எடுத்திருக்க கூடாதா அப்படின்னா நம்மளோட உள் மனசுல என்ன வந்து ஓடிட்டு இருக்கு. இப்ப நம்ம சிஎஸ்கேக்கு என்ன ஒரு சுச்சுவேஷன் உருவாயிருக்குன்னா, எப்படியாவது ஒரு இந்தியன் ஃபாஸ்ட் பவுலரை எடுத்தே ஆகணுங்க. சிஎஸ்கே யாரை எடுக்க போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம்.